நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன், அது மட்டும் இல்லாம இந்த தேர்விற்கான மாற்றி அமைக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டம், இந்த தேர்விற்கான காலி பணியிடங்கள், இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலாக இந்த வீடியோவை நம்ம நிச்சயப்புறம் காண இருக்கிறோம். ஆகவே ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. டிஆர்பியினுடைய அடுத்த அறிவிப்பு, இந்த ஆண்டிற்கான டிஆர்பியினுடைய மூன்றாவது அறிவிப்பாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய பகுதியானது PGTRB எக்ஸாம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் இந்த தேர்வை குறித்து இருக்கக்கூடிய சந்தேகம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இதற்கான நோட்டிபிகேஷன் எப்போ வரும்? ஏன்னா டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல மே மந்த் இதற்கான நோட்டிபிகேஷனாக கொடுத்திருந்தாங்க. மே மாசம் முடிந்து ஜூன் பிறந்துருச்சு. ஸோ நோட்டிபிகேஷன் இன்னியும் வரல. ஸோ அது மட்டும் இல்லாம இதற்கான சிலபஸ் மாறுங்கிறது தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல். ஸோ உங்களுக்கு ஏப்ரல் இறுதி அல்லது மே மாதத்தினுடைய முதல் வாரத்துல உங்களுக்கு இதற்கான சிலபஸ் வந்து அரசிதழ்ல கெஜெட்டர்ல வெளியிடப்பட்டு பின்பு டிஆர்பி அவங்களுடைய வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதற்கான சிலபஸ் உங்களுக்கு கிடைத்துவிடும் சொல்லி தகவல் கிடைத்தது. மே மாசம் முடிந்து ஜூன் மாசம் பிறந்துருச்சு, இதற்கான சிலபஸும் கிடைக்கல. காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல குறைந்தது நானூறு பணியிடங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல தற்பொழுது இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் என்ன, ஸோ இது உங்களுக்கு டீட்டெயில்டா அதற்கான காரணத்தோட நம்ம கொடுக்க போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போங்க. நிறைய ஆசிரியர்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவது மிக்க மகிழ்ச்சியானது. ஸோ தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் வெற்றி உறுதி. ஏன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம மிகவும் எதிர்பார்த்த பகுதியாக இருக்கக்கூடியது UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ இந்த UGTRB தேர்வுல நிறைய ஆசிரியர்கள் வந்து தங்களை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, பயன்படுத்தி கொள்றாங்க. தங்களை பயன்படுத்தி கொண்டு ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவர்களும் இருக்கிறாங்க. நூல் இழையில் தங்களுடைய வாய்ப்பை இழந்தவர்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த பாடம் நம்மளுக்கு இந்த UGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது, நம்ம அதிகப்படியான நாட்கள் நிறைய, ஏன்னா UGTRB எக்ஸாம் தான் நடத்த போறாங்கன்னு சொல்லி அதற்கான சிலபஸ் கஜெட்டர்ல வெளியிட்டும் நாள் முதல் நிறைய ஆசிரியர்கள் ஓர் ஆண்டுகளாக என்ன செய்யறாங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் சாதிக்க முடிந்திருக்கிறது. சரிங்களா? ஸோ நெக் ஆஃப் the மூமெண்ட்ல படித்தவர்கள் எல்லாருமே ஒரு சில பேர் தான் உள்ள போயிருக்கலாம். ஸோ நிறைய ஆசிரியர்களை எடுத்துக்கிற பட்சத்துல ஒரு குரூப் ஸ்டடி பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணவங்க மட்டும்தான் சக்சஸ் பண்ணியிருக்காங்க.
அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த நோட்டிபிகேஷன் PGTRB Notification என்பது இனி ஒரு இரண்டு மாதங்களுக்குள் உங்களுக்கு அதிகபட்சமாக, ஏன்னா இனி UGTRB ப்ராசஸ், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில எஸ்ஜிடி எக்ஸாமோட ப்ராசஸ், கல்லூரி பேராசிரியர் தேர்வு. ஸோ இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து டிஆர்பியோட அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது டெட் எக்ஸாம் இருக்கும், அதே மாதிரி PGTRB இருக்கும். இது ரெண்டும் தான் இந்த ஆண்டு டிஆர்பியோட ப்ராசஸா இருக்கக்கூடியது. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு இரண்டு மாத காலங்களுக்குள் இதற்கான நோட்டிபிகேஷன் இருந்து அங்கு அடுத்து வந்து மூன்று மாதங்கள், அதிகபட்சமாக உங்களுக்கு ஐந்து அல்லது ஆறு மாதங்களுக்குள்ள இந்த எக்ஸாம் முடிஞ்சிடும். இந்த ஆண்டு இறுதிக்குள் எக்ஸாம் முடிவதற்கான வாய்ப்புகள் உள்ள பகுதி. அப்ப நோட்டிபிகேஷன்ங்கிறது மிக விரைவில் வரக்கூடியது. ஸோ ஆசிரியர்கள் இதற்கு தகுந்தாற்போல் தங்களை தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா PGTRB மிகப்பெரிய ஒரு ப்ராசஸா இருக்கக்கூடியது. உங்களுக்கு மேஜர் படிக்கணும், அதே மாதிரி சைக்காலஜி படிக்கணும், அதே மாதிரி ஜிகே படிக்கணும். இது போக இப்ப புதுசா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதிங்கிறது மட்டும் இல்லாம ஜாப் அதுதான் உறுதி பண்ணுது. அதுல வெற்றி பெற்றா மட்டும்தான் நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு. இதற்கெல்லாம் நம்ம எப்ப இருந்தே நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை கொண்டு போனா மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியும். ஆகவே ஆசிரியர்கள் விழிப்புணர்ச்சியோட இருக்கக்கூடிய நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இதற்கான New Syllabus என்று சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஏற்கனவே வந்து அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ டிஆர்பியோட வெப்சைட்ல உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துட்டாங்க. அந்த சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுங்கிற பட்சத்துல நூறு சதவீதம் அதே சிலபஸ் தான். அதோட உங்களுக்கு டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புதுசா ஆட் பண்ண போறாங்க. உங்களுக்கு டோட்டல் சிலபஸையும் மாத்தல, இருக்கக்கூடிய சிலபஸோட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போறாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இருக்கக்கூடிய இந்த யூனிட் டென் ஒவ்வொரு பாடத்திற்குமே ஒவ்வொரு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அப்ப தமிழ் பாடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் பதினொன்னு, அதே மாதிரி ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் பத்துன்னு சொல்லி ஒவ்வொரு பாடத்துக்கும் கொடுத்துருக்கக்கூடிய அந்த யூனிட்டோட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போறாங்க. அப்படிங்கிற நம்ம இந்த சிலபஸை முகம் முடித்து ஆகணும். அதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. சோ மிக முக்கியமான பகுதி காலி பணியிடம். திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல பதவியேற்ற பிறகு உங்களுக்கு ஒரே ஒரு PGTRB நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? சோ அதற்கு பிறகு இது வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. சோ அவங்க வந்து தற்காலிக ஆசிரியராக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ஆசிரியர்கள் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்காங்க. இது போக இந்த ஆண்டு இருக்கக்கூடிய வேக்கன்சி ஆசிரியர்களுடைய பணி மாறுதல் கவுன்சிலிங் முடிந்த பிறகு காலி பணியிடங்களை வைத்து உங்களுக்கு அறிவிப்பு வருகின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கும். இது ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். ஸோ அதனால இந்த வாய்ப்பை இந்த ஆண்டை பயன்படுத்திக்கிற கூடியவர்கள் தான் அடுத்து வரக்கூடியது எப்படி இருக்கும், அடுத்து வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகும், அடுத்து என்ன ப்ராசஸ், எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு கண்முன் இருக்கக்கூடிய பகுதி பாத்தீங்கன்னா மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுடன் அறிவிப்பு வெளிவர இருக்கிறது. இதை பயன்படுத்திக்கிற கூடியவர்கள் தான் வாழ்க்கையில வந்து அரசு பணிக்கு தங்களை கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். தேர்வு வரட்டும், வந்த பிறகு படிப்போங்கும் போது உங்களுக்கு படிக்க வேண்டிய கண்டென்ட்டும் சரி, அதனுடைய கருத்துக்களும் ஆழமாக இருக்கும். டிஆர்பியோட வினாத்தாள்களும் இப்ப வருகின்ற காலகட்டங்கள்ல கடுமையானதாகத்தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல இன்டெப்தா இனி நம்ம படிக்க வேண்டியது இருக்கிறது என்பதை புரிந்து இந்த காலகட்டத்தை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. நாட்களை வீணாக்கிறாதீங்க. நம்ம இழக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்கக்கூடிய அரசு பணியிலிருந்து ஒவ்வொரு மதிப்பெண்ணை நம்ம குறைத்து கொள்ளக்கூடிய நாட்களாக இருக்குங்கிறதையும் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ப்ராக்டிஸா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், நமது குழுவின் சார்பாகவும் நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்து கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்திற்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், நம்ம என்ன மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கோம், ஸோ இது இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம கொடுக்க போறோம். சுபிக்குழுவோடு இணைந்து பயணித்து அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.